This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூந்தல் பராமரிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு 5 விதைகளை பற்றி பார்க்கலாம். இது யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அடர்த்தியான வலுவான கூந்தல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அது என்னென்ன விதைகள்ங்கிறத பற்றி நம்ம இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூந்தல் பராமரிப்புங்கிறது கூந்தல் முடி உதிராமலும் பொடுகு தொல்லையின்றியும் சிக்கல் இல்லாமலும் வைத்து பாதுகாப்பது என்று பொருள். சரிங்களா? இருந்தாலும் இது வந்து நம்ம இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரசாயன கலந்த பொருட்களை உபயோகிக்கிறதுனால, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வர்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய முடி கொட்டும். சரிங்களா? சரி, அதுக்கு வந்து நம்ம வந்து குறைந்த செலவில் வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம முடி வந்து பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்சி எனப்படும் ஃப்ளாக்ஸ் விதைகள். ஓகேங்களா? முடியின் வேர்க்கால்களை சுற்றியுள்ள நுண்ணறைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் ஸ்கால்ப் பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் உதவக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த விதைகள் தான் இது. சரிங்களா? இது வந்து முடி உதிர்வுக்கு காரணமாக வீக்கங்களை குறைப்பதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த விதைகளை வந்து நிறைந்துள்ள விட்டமின் பி, பயோட்டின் மற்றும் ஃபோலிக் ஆசிட் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கூந்தல் வலுவானதாக வளர உதவி செய்யும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸ் விதைகள் ஈரப்பதத்தை நம்ம தக்க வைத்து முடி வறட்சி அடையாமல் பாதுகாக்கவும் உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேத்தி எனப்படும் வெந்தயம் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபட்டு ஸ்கால்ப் ஆரோக்கியம் பெற உதவும் விதை வெந்தயம். சரிங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா வேர்க்கால் பகுதியில் உள்ள நுண்ணறைகளில் உண்டாகும் சிதைவுகளை சீர்படுத்தி வேர்க்கால்கள் வலுப்பெறவும் உதவி செய்யும். அந்த முடி பளபளப்பாக்க இருக்கவும் உதவி செய்யும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து முடி புத்துணர்ச்சி பெறவும் ஹெல்ப் பண்ணும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எள். ஓகேங்களா? டில் எனப்படும் எள் விதை. ஓகேங்களா? பட்டு போன்ற பளபள கூந்தல் பெற உதவும் எள் விதைகளில் லட்டு, சட்னி போன்ற உணவுப் பொருட்கள் செய்து கூட நம்ம சாப்பிடலாம். இது வந்து நல்லெண்ணெயால் தலையில் அழுத்தி மசாஜ் செய்யலாம். இதில் உள்ள வந்து பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள், vitamin A, calcium, protein, magnesium மற்றும் பாஸ்பரஸ் வந்து போன்ற சத்துக்கள் உள்ளிருந்து உரமாகி தொற்றுகளின்றி முடியின் வேர்க்கால்கள் வலுவடைய உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கருஞ்சீரகம் எனப்படும் கலோஞ்சி விதைகள். இது வந்து ஸ்கால்ப் மற்றும் வேர் பகுதி நுண்ணறைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து புதிது புதிதாக முடிகள் தோன்றி செழித்து வளர உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
முடி வளரும் சுழற்சியை ஒழுங்குபடுத்தி முன்கூட்டியே முடி உதிர்வதை தடுத்து நிறுத்தும் குணம் கொண்டது. சரிங்களா? இந்த கருஞ்சீரகம் இது வந்து வெதுவெதுப்பான கலஞ்சி எண்ணெய் வந்து தொடர்ந்து ஸ்கேல்ஃபில் வந்து தடவி வந்தோம் அப்படின்னா முடி வறட்சி மற்றும் பொடுகுகள் நீங்கும், ஆரோக்கியமான முடிகள் வளர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் பார்க்கலாம் நம்மளுக்கு பெருஞ்சீரகம். இது ஸ்கேல்ஃபில் உள்ள தொற்று நோய் கிருமிகளை நீக்கக்கூடிய அளவில் வந்து இருக்கும், முடி உதிர்வை தடுக்கக்கூடிய அளவில் வந்து இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் உள்ள காப்பர் மற்றும் இரும்பு சத்துக்கள் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்த்து போராடி முடி வந்து மெலிவடைவதை தடுக்க உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பெருஞ்சீரகத்தை நசுக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வைத்து வடிகட்டி அந்த எண்ணெயை தலையில் கூட நம்ம தடவலாம். இதை வந்து பவுடராக்கி தேங்காய் பால் மற்றும் ஆலுவேரா ஜெல்லுடன் கலந்து ஹேர் மாஸ்க் கூட நம்ம போடலாம். எதுவானாலும் சரி, பெருஞ்சீரகத்தை வந்து அளவோடு உபயோகிப்பது ஆரோக்கியத்தை தரும். இல்லையெனில் இயற்கையாக ஸ்கேல்ஃபில் இருக்கும் எண்ணெய் பசையை பிரித்தெடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வகையான விதைகள் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இந்த விதைகள் வந்து நல்லது. அண்ட் then வந்து இது யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அடர்த்தியான கூந்தல் வரும். அண்ட் then வந்து இதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து நம்ம தேவையான முடி வளர்ச்சிக்கு தேவையான ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலை தான் படித்தேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், விருப்பம் இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.